தனுஷுக்கு தெரிஞ்சே ஐஸ்வர்யாவுக்கு இந்த பழக்கம் இருந்துச்சு. வெளுத்து வாங்கின பாடகி சுசித்ரா. தமிழ் திரைப்படங்கள்ல இப்போ முன்னணி நடிகரா இருக்கக்கூடிய நடிகர் தனுஷ் ஒரு ரொம்ப சிறந்த நடிகர் அப்படிங்கறதோட மட்டும் இல்லாம திரைப்பட தயாரிப்பாளர், பின்னணி பாடகர், திரைப்பட பாடலாசிரியர், திரைப்பட இயக்குனர் அப்படின்னு பன்முக திறமைய வச்சிருக்காரு. இவர் தன்னோட அண்ணன் இயக்குன துள்ளுவதோ இளமை அப்படிங்கிற படத்துல 2002வது வருஷம் நடிச்சதன் மூலமா தமிழ் திரையுலகத்துக்கு நாயகனா அறிமுகமானாரு. இந்த படம் வணிக ரீதியில மாபெரும் வெற்றியை பெற்றதுக்கு அப்புறமா மறுபடியும் காதல் கொண்டேன் அப்படிங்கிற படத்துல தன்னோட அண்ணன் செல்வராகவன் இயக்கத்துல நடிச்சாரு. செல்வராகவன் மூலமா பட்டை தீட்டப்பட்ட படு மாசான நடிகர் அப்படிங்கிற பெயரை வாங்கியிருக்கக்கூடிய நடிகர் தனுஷ் 2003வது வருஷம் திருடா திருடி, 2004ல சுல்லான், 2006ல புதுப்பேட்டை, 2007ல பொல்லாதவன், 2011ல ஆடுகளம், 2014ல வேலையில்லா பட்டதாரி, 2015ல மாரி, 2019ல அசுரன் மாதிரியான திரைப்படங்கள்ல தன்னோட அற்புதமான நடிப்பாற்றலை வெளிப்படுத்தி ரசிகர்கள் வட்டாரத்தை அதிகரிச்சுக்கிட்டாரு. இதுவரைக்கும் 40க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல நடிச்சிருக்கக்கூடிய இவரு தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருதுகள், விஜய் விருதுகள், பிலிம்பேர் விருதுகள், விகடன் விருதுகள், எடிசன் விருதுகள், தேசிய திரைப்பட விருதுகள் அப்படின்னு பல விருதுகளை வென்று நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான கலைஞர். இவர் தன்னோட சவுண்ட் பார் பிலிம்ஸ் மூலமா பல படங்களை தயாரிச்சிருக்காரு. இவருக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது மட்டும் இல்லாம இவர் தயாரிப்புல வெளிவந்த விசாரணை படத்துக்காக தேசிய விருதும் கிடைச்சிருக்கு. திரைப்படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே 2004வது வருஷம் சூப்பர் ஸ்டார் ரஜினியோட பொண்ணு ஐஸ்வர்யாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட இவங்களுக்கு யாத்ரா அப்புறம் லிங்கா அப்படிங்கிற 2 மகன்கள் இருக்காங்க. இப்போ தனுஷ் அப்புறம் ஐஸ்வர்யா இடையில ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து வேற்றுமையால பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வரக்கூடிய இவங்க விவாகரத்துக்காக குடும்ப நல கோர்ட்டை அணுகி இருக்கிறது பத்தி பல்வேறு தகவல்கள் இணையத்துல வெளிவந்து உங்களுக்கு நினைவிருக்கலாம். அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் மட்டும் இல்லாம 2 குடும்பத்தாரும் இவங்க சேர்ந்து வாழ பல்வேறு வகைகள்ல முயற்சிகளை மேற்கொண்டும் ஐஸ்வர்யா அதுக்கு ஒத்து போகாததால 2 குடும்பத்தார் மட்டும் இல்லாம ரசிகர்கள் நிறைய பேரு சோகத்துல ஆழ்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கணவனை விட்டு பிரிஞ்சு வாழக்கூடிய ஐஸ்வர்யா திரைப்படங்களை இயக்குறதுல கவனம் செலுத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா சமீபத்துல லால் சலாம் அப்படிங்கிற திரைப்படத்தை இயக்கியிருந்தாரு. இந்த திரைப்படம் கலவை ரீதியான விமர்சனத்தை பெற்றுச்சு. இந்த நிலையில பிரபல சினிமா பின்னணி பாடகி சுசித்ரா சமீபத்துல தன்னோட பேட்டியில வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்கள் என்ன அப்படின்னா, நடிகர் தனுஷ் ஐஸ்வர்யா 2 பேரும் ஏன் விவாகரத்து வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு தனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை பாடகி சுசித்ரா பதிவு பண்ணிருக்காங்க. இந்த விஷயங்கள் ரசிகர்களை அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. அப்படி என்ன புதுசா பாடகி சுசித்ரா தனுஷ் அப்புறம் ஐஸ்வர்யாவை பத்தி அவங்களோட விவாகரத்து பத்தி சொல்லி இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் ஆர்வமா இருக்காங்க. பாடகி சுசித்ரா இவங்க 2 பேரோட விவாகரத்து பத்தி பேசும்போது தனுஷ் அப்புறம் ஐஸ்வர்யா 2 பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சீட்டிங் பண்ணிக்கிட்டாங்க. ஐஸ்வர்யாவுக்கு தெரிஞ்ச நடிகர் தனுஷ் சீட்டிங் பண்ணாரு. அதே மாதிரி நடிகர் தனுஷுக்கு தெரிஞ்சுதான் ஐஸ்வர்யாவும் சீட்டிங் பண்ணிருக்காங்க. இதனால பாதிக்கப்பட்டது இவங்களோட குழந்தைகள் தான் அப்படின்னு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க பாடகி சுசித்ரா. இந்த விவகாரம் இப்போ பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கு. தமிழ் திரையுலகத்துல இன்னைக்கு முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தரா திகழக்கூடிய நடிகர் தனுஷ் தன்னோட அண்ணன் செல்வராகவன் இயக்குன படத்தின் மூலமா நடிகரா அறிமுகமானாரு. அதுக்கப்புறமா பல தமிழ் படங்கள்ல நடிச்சு தனக்கு அப்படின்னு ஒரு ரசிகர் வட்டாரத்தை வச்சிருக்கக்கூடிய நடிகர் தனுஷ் பத்தி இணையத்துல வெளிவந்திருக்கக்கூடிய செய்தியால ரசிகர்கள் எல்லாருமே அதிர்ச்சியில உறைஞ்சிருக்காங்க.